அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய சகோதர பெருமக்களே, நம் அனைவரும் அன்றாடம் அமல்களை செய்வதற்கு மிக ஆசையுடனும் ஆர்வத்துடனும் நாம் செயல்படுகிறோம். எங்களுடைய ஒவ்வொரு அமல்களும் அல்லாவினால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அல்லாவினால் எங்களுடைய அமல்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் நமக்கு சொல்லித்தந்த பிரகாரம் எங்களது அமல்கள் அமைய வேண்டும். அதிலே மிக முக்கியமாக எந்த அமலை எடுத்துக்கொண்டாலும் கூட இவ்விதமாகத்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்திருக்கிறார்கள். வழிமுறைகளை குர்ஆனும் சொல்கிறது, அல்லது சில நேரங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தி இருப்பார்கள். அதிகமாக குர்ஆனில் இருந்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையில் இருந்தும் நம்முடைய இமாம்கள், அறிஞர் பெருமக்கள் அவற்றிலே இருந்து நமக்கு அந்த அமலை எவ்விதம் செய்ய வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி இருப்பார்கள். இதை நாங்கள் இஜ்மா அல்லது கியாஸ் என்று நாங்கள் சொல்லுவோம். எந்த அடிப்படையிலேயாக இருந்தாலும் சரி, ஒரு அமல் இப்படித்தான் செய்யப்பட வேண்டும் என்பதை எங்களுடைய முன்னோர்களாகிய இமாம்களும் அறிஞர் பெருமக்களும் மிக தெளிவாக சொல்லித் தந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லித்தந்த வழிமுறைகளில் இருந்து இன்றைக்கு பெரும்பாலும் நம்மிலே அநேகமானவர்கள் கொஞ்சம் விலகிச் செல்வதை நாங்கள் பார்க்க முடிகிறது. உலமாக்களை பொறுத்தவரையிலே, அதாவது ஃபிக்ஹினுடைய கிதாபுகளை எடுத்துக்கொண்டால் அதில் மிக தெளிவான முறையில், அழகான முறையிலே எது ஃபர்து, எது சுன்னத்து, எது வாஜிபு, எது முஸ்தஹபு, எது முபாஹு என்று எல்லா விஷயங்களும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்று அவற்றை நாங்கள் கவனத்தில் கொள்ளாமல் இன்றைக்கு ஹதீஸில் இப்படி வந்திருக்கிறது, குர்ஆனில் அப்படி வந்திருக்கிறது என்று வெறும் பயான்களை கேட்டுக்கொண்டு மட்டும் நாங்கள் அமல்களை நிர்ணயிக்கின்ற அளவுக்கு செல்வதனால் இன்றைக்கு சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதனால் நம்முடைய இமாம்கள், அறிஞர் பெருமக்கள் எவ்விதமாக இந்த அமல்களுடைய வடிவங்களை தொகுத்து சிறப்பாக்கி நமக்கு தந்திருக்கிறார்களோ அந்த அடிப்படையிலே உங்களுக்கு சில விஷயங்களை கூறுவதற்குத்தான் நான் ஆசைப்படுகிறேன். இமாம்கள் என்று நான் சொல்கிற பொழுது குர்ஆனில் இல்லாதவை அல்லது ஹதீஸில் இல்லாதவைகள் என்று யாரும் விளங்கிக் கொள்ளக்கூடாது. குர்ஆனையும் ஹதீஸையும் மிக தெளிவாக விளங்கி அதனுடைய முறைகளை சொல்லித் தந்தவர்கள்தான் எங்களுடைய இமாம்கள் என்பதனால் தான் அதை நான் உங்களுக்கு குறிப்பிட்டேன்.
அதிலே மிக முக்கியமாக உங்களுக்கு நாம் தொழுகை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் தொழுகைக்கு முக்கியமானது எது? ஒது என்பது முக்கியமானதாக இருக்கிறது. தொழுகைக்கு ஒது என்பது முக்கியமானது. ஏனென்று சொன்னால் ஒது இல்லாதவர்களுக்கு தொழுகை இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எல்லா இமாம்களிடத்திலேயும் எல்லா அறிஞர்களிடத்திலேயும் தொழுகைக்கு ஒது என்பது கட்டாயமாகும், ஃபர்லாகும் என்ற விஷயத்திலே ஏகோபித்த முடிவில் தான் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே குறிப்பாக இமாமனா ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய வழிமுறையை நமது நாட்டிலே நாம் பின்பற்றுகிறோம். அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் எடுத்து நடக்கிறோம். அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம்கள் அறிஞர் பெருமக்கள் தொகுத்து தந்த முறை பிரகாரம், அதாவது இந்த ஒதுவனுடைய முறையை நமக்கு இப்படி சொல்லித் தரப்படுகிறது. ஃபுரூலுல் உதுஇ சித்தா, அதாவது ஒதுவுக்கு ஒதுவெடுப்பதற்குரிய ஒது சிகத்தாகுவதற்கு, ஒரு ஒது சரி வருவதற்கு 6 முக்கியமான கடமைகள் இருக்கின்றன. ஒரு மனிதனுடைய ஒது பரிபூரணமாக வேண்டும். ஒது பரிபூரணமானால் மட்டுமே அந்த மனிதனுடைய தொழுகை சரிவர நிறைவேறும். அப்படியானால் அந்த பரிபூரணமான முறையிலே ஒது வர வேண்டும் என்று சொன்னால், அதாவது 6 விடயங்கள் அத்தியாவசியம் என்பதை நமக்கு சொல்கிறார்கள். அதை ஃபர்து என்று சொல்வது உண்டு. ஒதுவின் ஃபர்துகள் 6. இப்படியாக இதனுடைய ஆரம்பம் இருக்கிறது. அதிலே முதலாவது அல் அவ்வலு அந்நியா, அதாவது ஒதுவெடுப்பவர்களுக்கு நாம் ஒதுவெடுக்க சென்று விட்டோம். அது ஒரு ஹவுலிலேயாக இருக்கலாம், ஒரு பைப்பிலேயாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆற்றிலேயாக இருக்கலாம், கடலிலேயாக இருக்கலாம். எங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒதுவெடுக்கின்ற நேரத்திலே ஒதுவெடுப்பதற்கு முன்னால் ஒதுவெடுக்கின்றேன் என்ற நீயத்து என்பது முக்கியமானதாகும். ஒதுவெடுக்கப் போகிறேன் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக அல்லது வேறு ஒரு காரியத்தை செய்வதற்காக வேண்டி நான் ஒதுவெடுக்கப் போகிறேன் என்று அந்த நீயத்து வைப்பது மிக முக்கியமானதாகும். நீயத்து வைப்பதென்று சொன்னால் என்ன? நீயத்து வைப்பதென்று சொன்னால் மனதிலே அந்த எண்ணம் வருவது. நீயத்து என்று சொன்னால் அதை வாயினால் சொல்ல வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. மனதில் அந்த நீயத்து வர வேண்டும். மனதில் நீயத்து வந்து நாம் அந்த ஒதுவை துவக்குவது. ஒதுவை துவக்குகின்ற நேரத்திலே உங்களுக்கு நான் இப்போது ஃபர்துகளை மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். ஒதுவினுடைய சுன்னத்துக்களை நாம் பிரிதொரு நேரத்திலே நாம் பார்க்க முடியும். ஒரு மனிதன் இப்போது நீயத்து வைத்து விட்டான் ஒதுவெடுக்கப் போகிறேன் என்று. அதன் பின்னால் இரண்டாவதாக கஸ்லுல் வஜ்ஹி, அவனுடைய முகத்தை கழுக வேண்டும். ஒரு மனிதன் ஒதுவெடுப்பதற்கு நீயத்து வைத்ததற்கு பின்னால் அவன் அடுத்தபடியாக அவன் மீது ஃபர்லாகுவது என்ன தெரியுமா? அவனுடைய முகத்தை கழுக வேண்டும். முகத்தை கழுவுவது என்கின்ற பொழுது ஒரு மனிதனுடைய தலைமுடி முளைக்கின்ற இடத்திலே இருந்து அவனுடைய தாடி வரைக்கும் அவன் இந்த காதிலே இருந்து இந்த காது வரைக்கும் இவ்விதம் முழுமையான முறையிலே அவன் முகத்தை கழுக வேண்டும். இதுதான் கஸ்லுல் வஜ்ஹ். முகத்தை கழுகுவது மிக முக்கியமானதாக இருக்கும், ஃபர்தாக இருக்கிறது. மூன்றாவதாக எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் கஸ்லுல் யதைனி மஅல் மிர்ஃபகைனி. ஒவ்வொருவருமே தங்களுடைய இரண்டு கைகளையும் முட்டுக்கை வரைக்கும் கழுக வேண்டும். தனது இரண்டு கைகளையும், அதாவது விரல் நுனியிலே இருந்து அவனுடைய முட்டுக்கையை தாண்டி சாதாரணமாக ஒரு அங்குலம் அளவுக்கு கூடுதலான ஒரு நிலைமைக்கு வருகின்ற வரைக்கும் இரண்டு கைகளையும் அவன் கழுக வேண்டும். இது மூன்றாவது ஃபர்தாக இருக்கிறது. அர்ராபிஉ, நான்காவது ஃபர்து மஸ்ஹு ஷைஇம் மினர் ரஅசி, தலையில் ஒரு பகுதியை மசகு செய்வதாகும். தலையில் ஒரு பகுதியை மசகு செய்வதாகும். தண்ணீரை தொட்டு நாங்கள் இரண்டு கையையும் வைத்து முன்னே வைத்து பின்னே இழுத்து பின்னிருந்து இன்னும் ஒரு முறை இழுத்தோமானால் அது அங்கே முழுமையான மசகாக அமையும். அது அல்லாவிட்டால் நீங்கள் தண்ணீரை தொட்டி சாதாரணமான முறையிலே ஒரு நான்கில் ஒரு பகுதியாவது படுகின்ற அளவுக்கு நீங்கள் தலையை மசகு செய்ய வேண்டும். இது இந்த ஒதுவினுடைய நான்காவது ஃபர்தாக இருக்கிறது. அடுத்தபடியாக அல் ஹாமிசு கஸ்லுர் ரிஜ்லைனி மஅல் கஅபைனி. ஐந்தாவதாக ஒரு மனிதன் தன்னுடைய காலை கழுக வேண்டும். இந்த காலை தங்களுடைய கால் பாதத்திலே இருந்து கரண்டை வரைக்கும் அவன் கழுக வேண்டும். பாதத்திலே இருந்து கரண்டை வரைக்கும் அவன் கழுக வேண்டும். இந்த ஐந்து விஷயங்களும் இங்கே ஃபர்தாக இருக்கிறது. இவற்றிலே ஆறாவது ஃபர்து என்று சொல்லுவார்கள் அத்தர்தீப். இதை முறைப்படி செய்ய வேண்டும். முதலாவது நியத்து வைக்க வேண்டும், இரண்டாவது முகத்தை கழுக வேண்டும், மூன்றாவது கையை மணிக்கட்டு வரை கழுக வேண்டும், நான்காவதாக அவனுடைய தலையை மசகு செய்ய வேண்டும், ஐந்தாவது கரண்டை காலில் வரைக்கும் அவன் அங்கே கழுக வேண்டும் என்பது இவைகள் ஃபர்லானதாக இருக்கிறது. இதில் நீங்கள் ஒன்றை விட்டு விட்டாலும் கூட உங்களுக்கு ஒது சிகத்தாகாது. சிகத் என்று சொன்னால் ஒது கூட மாட்டாது. எப்போது ஒது கூடவில்லையோ உங்களுடைய தொழுகை அங்கே நிறைவேற மாட்டாது. அதனால் மிக முக்கியமாக கவனத்தில் எடுக்க வேண்டும். குறிப்பாக பாடசாலை மாணவர்கள், இளைஞர்கள், எங்களுடைய இளம் பெண்கள், பாடசாலை மாணவிகள், அதே போன்று வளர்ந்தவர்கள், பெரியவர்கள் கூட இந்த ஒதுவினுடைய விஷயத்திலே மிக கவனம் எடுக்க வேண்டும். இவ்விதம் ஒதுவெடுக்கின்ற பொழுது நம்முடைய கையில் அல்லது முகத்தில், காலில் அந்த கழுக வேண்டிய இடைப்பகுதியிலே அங்கே கொஞ்சம் விடுபட்டு விட்டது என்று சொன்னாலும் கூட அவனுக்கு ஒது சிகத்தாக மாட்டாது. அதனால் தான் மிக கவனமான முறையிலே இங்கே சொல்லப்பட்ட இந்த உறுப்புகள் அப்படியே முறை பிரகாரமாக அங்கே ஒதுவெடுக்கின்ற பொழுது கவனிக்கப்பட வேண்டும். இவைகள் அனைத்துமே ஃபர்து என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த ஃபர்தை பேணுவது உங்கள் மீது கட்டாயமானதாக இருக்கும். அதற்கு இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு நேரத்திலே அதனுடைய சுன்னத்தான அமைப்புகள் என்ன, அதில் பேண வேண்டிய முக்கியமான விடயங்கள் என்ன என்பதையும் நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். இவை ஒவ்வொன்றையுமே நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். விளங்கவில்லை என்று சொன்னால் உலமா பெருந்தகைகளிடத்திலே கேட்டு நீங்கள் இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் எங்களிடத்திலும் கூட நீங்கள் கேள்விகளை அனுப்பி உங்களது மார்க்க விவகாரங்களை, மார்க்க விடயங்களிலே தெளிவடைந்து கொள்ள முடியும். நாங்கள் சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு சொல்லுவோம், குர்ஆனில் இருந்து ஹதீஸில் இருந்து இந்த இரண்டும் இருந்து நம்முடைய இமாம்கள் அறிஞர் பெருமக்கள் சொன்ன கருத்தையும் ஒட்டித்தான் நாம் சொல்லுவோம். இந்த அடிப்படையிலே தான் உங்களுக்கு மார்க்க விடயங்கள் சொல்லித்தரப்படும் என்பதையும் நாம் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.